Welcome to Chitra's Cooking Feast. இன்றைக்கி வீடியோவில் இந்த சம்மருக்கு பசங்க லீவில் இருக்கும்போது ஏதாவது Snacks கேட்பாங்க. கண்டிப்பாக இந்த ஸ்நாக்ஸை ட்ரை பண்ணுங்கள். ஒரு கப் பச்சரிசி மாவு மட்டும் இருந்தால் போதுங்க. ரொம்ப ஈஸியாக நல்ல கிறிஸ்பியாக நம்ம இந்த Snacks செய்யலாம். இந்த சிப்ஸு எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்குதுன்னு பாருங்கள். நல்ல கிறிஸ்பியாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். இந்த ஈஸியான ஸ்நாக்ஸை நம்ம எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ இந்த Snacks செய்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இதில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். 250 ml measurement உள்ள கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். மெஷர்மெண்ட் கப் இல்லைன்னா நம்ம வீட்டில் இருக்கிற டம்ளரோ இல்லை ஒரு கப்லேயோ நீங்கள் மெஷர் பண்ணிக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஓமம் சேர்த்துக்கலாம். நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்கும். நல்லா க்ரஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த சிப்ஸுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்க்கும் போது சிப்ஸு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். கடைசியாக ஒரு கைப்பிடி அளவுக்கு பொடியை நறுக்குன்னு கொத்தமல்லி சேர்த்துக்கலாங்க. இப்போ இது நல்லா கொதித்ததும் நம்ம தண்ணி மெஷர் பண்ண அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கிறேன். நம்ம வீட்டில் அரைச்ச பச்சரிசி மாவு தான் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பார்க்குறதுக்கு நமக்கு தண்ணி பத்தாத மாதிரி தான் இருக்கும். ஒரு கப் அரிசி மாவுக்கு ஒரு கப் அளவுக்கு தண்ணி சரியாக இருக்கும். எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் சேர்க்காதீங்க. நம்ம ஆறுனதுக்கப்புறம் கை வச்சு பிசையும் போது நமக்கு தண்ணி கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா சூடு கம்ப்ளீட்டாக ஆறி வந்திருக்கு. வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். மாற்றிட்டு நல்லா ஒரு தடவை கலந்துக்கிறேன். நல்ல சாஃப்டான மாவை பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ ரெண்டு பங்காக பிரிச்சுக்கிறேன். மாவு நல்லா அகலமாக தேய்ச்சி எடுக்கணும். அதனால் கவுண்டர் டாப்லேயே கொஞ்சமாக மாவு சேர்த்துட்டு நல்லா அகலமாக தேய்ச்சிக்கலாங்க. எந்த அளவுக்கு மெலிசாக தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு தேய்ச்சிக்கோங்க. இந்த ஓரங்களெல்லாம் கொஞ்சம் அன்ஈவனாக இருக்குது, நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து ட்ரையாங்கிள் ஷேப்பில் கட் பண்ணி எடுக்க போகிறேன். நீங்கள் டைமண்ட் ஷேப்பில், ஸ்கொயர் ஷேப்பில் எப்படி வேணாலும் நீங்கள் கட் பண்ணிக்கலாங்க. இப்போ ட்ரையாங்கிள் ஷேப்பில் நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். எல்லாமே இதே போல் கட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேங்க.
மாவோட திக்னஸ் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போது நல்ல சூடான எண்ணெயில் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாமே ரெடி பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு பேட்ச் நம்ம போட்டு எடுத்துக்கலாங்க. நல்லா சூடான எண்ணெயில் பொரிச்சு எடுக்கணும். அப்போ தான் நமக்கு சிப்ஸு பார்த்திங்கன்னா நல்லா மொறுமொறுப்பாக வரும்.
மாவு போட்டதும் திருப்பாதீங்க, நல்லா ஒரு நிமிஷத்துக்கு ஃப்ரை ஆனதுக்கப்புறம் திருப்பிக்கலாம். நல்லா ரெண்டு பக்கமும் கோல்டன் கலர் வரணும். ஸ்டவ்வை வந்து லோ டு மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றி நல்லா கிறிஸ்பியாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க.
இப்போ ஃபஸ்ட்டு பேட்ச்சு சிப்ஸ் பார்த்திங்கன்னா நல்லா மொறுமொறுப்பாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்ததும் இதே போல் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எல்லா மாவுமே ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேங்க. சிப்ஸ் இப்போ ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதில் எக்ஸ்ட்ரா எதுவும் மசாலா சேர்க்க தேவையில்லை. நம்ம ஏற்கனவே மசாலா வந்து நம்ம மாவில் சேர்த்துருக்கோம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் மட்டும் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்துக்கோங்க.
நல்லா கிறிஸ்பியான டேஸ்டியான சிப்ஸ் இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு கப் அரிசி மாவு வச்சு சூப்பராக நம்ம வந்து Snacks ஐ வீட்டிலேயே ரெடி பண்ணிட்டோம். நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். கண்டிப்பாக இதே அளவுகளோட நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு எனக்கு ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you for வாட்சிங்.